நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
டேய்
மேட்ச் எங்களோடது, நீ ஏன்டா நடுவுல?
ஏய், ஆடுறவன் தான் கிரவுண்ட்ல இருக்கணும்.
அதான் நானும் கேக்குறேன், நீ எதுக்கு கிரவுண்டுக்கு வர?
நான் ஆடுறத நீ பாக்குறதுக்கு. நீ கிரவுண்ட்ல இருந்து காக்காவையா பாக்க போற? நான் ஆடுறேன், நீ பாரு.
டேய் வேண்டாம்.
ஆட போறது நான். ஆடணுமா வேண்டாமா நான் தான் சொல்லணும். நீ என்ன வேண்டாங்கிற? இந்த மேட்ச் நான் ஆடுவேன், பாக்குறியா?
டேய், செமி ஃபைனல்ல நீ இருக்க கூடாது.
அப்பாடா, ஃபைனலே வின்னர் நான் தாங்கிற, செமி ஃபைனல் நீ கூடாதுங்கிற.
நீயா நீயா வின் பண்ணுவ? உனக்கு தான் மூளையெல்லாம் கலங்கிடுச்சாமே.
அதான் கலங்கிடுச்சுல, மூளையில உட்கார வேண்டியதானே, என்னத்துக்குடா வர்ற?
என்னத்துக்கிட்ட கிரவுண்ட்ல இறங்குற?
இந்த மேட்ச் இல்லடா, இனிமே எந்த மேட்ச்லயும் விளையாட முடியாது. டீம்லயே உன்னை சேர்த்துக்க மாட்டாங்க. பாக்குறியா?
என்னடா எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறியா? எல்லாமே தெரியும். உன்னை எங்க அடிச்சா எதெல்லாம் மறந்து போகுங்கிறதும் தெரியும். நீ இனிமே கிரவுண்டுக்கும் சரி மேட்சுக்கும் சரி பக்கம் திரும்பவே முடியாது. அப்படி ஒரு ஆப்பு உனக்கு வச்சுட்டோம்.
ஆதில், ஜனா, கிளாஸ்க்கு போங்க. ராம், என்னத்துக்கு அந்த பசங்க கிட்ட ரொம்ப பண்ணிட்டு இருக்க?
நான் எதுவும் பண்ணல.
நான் பாத்துட்டு தான் இருந்தேன்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாத்தியா? அவங்க என்ன பேசுனாங்கன்னு உனக்கு தெரியுமா? நான் பண்ணதை மட்டும் தான் நீ பாக்குற.
அவங்க என்ன வேணா பேசட்டும், எதுக்கு உங்களை அடிச்ச? ராம், நீ ஏற்கனவே பிரின்சிபல் உன்னை நிறைய வார்ன் பண்ணிருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் நீ இப்படி பண்ணிட்டு இருந்தேன்னா
அப்ப அவங்க எது பேசினாலும் நான் அமைதியா இருக்கணுமா? அவங்க என்ன வேணா பேசுவாங்க, நான் அதை கேட்டுட்டு இருக்கணும்.
ராம், இந்த சமயத்துக்கு நீ இப்ப இருக்க சுச்சுவேஷன் அப்படி. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் நீ பொறுமையா இரு.
நான் கிளாஸ்க்கு போறேன்.
ராம், நான் சொல்றது கேளு, உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். இப்போ உன் ஹெல்த் கண்டிஷன் நார்மலா இல்லல்ல, அதனால தான் நான் சொல்றேன் நீ டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்றேன்.
நீ தானே எனக்கு சொன்ன எனக்கு பிடிச்சதை நான் பண்ணணும்னு. நீ தானே கிரவுண்டுக்கு போக சொன்ன.
ராம், நான் சொன்னேன் உனக்கு பிடிச்சதை பண்ண, உன் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும், நீ சீக்கிரமா ரெக்கவர் ஆகணும்னு நான் சொன்னேன். ஆனா
அப்போ அப்போ யார் மேல தப்பு? உன் மேலயா அந்த பசங்க மேலயா?
அந்த பசங்களையும் நான் வார்ன் பண்றேன். உனக்கு நான் அட்வைஸ் பண்றேன். அவனுங்களுக்கு நான் கிளாஸ் ஹவர்ஸ் முடிஞ்சோன்னே நான் வார்ன் பண்றேன். பட் ராம் ராம் உனக்கு உன்னோட ஹெல்த் கண்டிஷன் இப்போ நார்மலா இல்ல. நீ டென்ஷன் ஆகக்கூடாது, ரொம்ப கோவப்படக்கூடாது. உனக்குன்னு நிறைய எய்ம் வச்சிருக்கல, அந்த எய்ம்லாம் எப்படி சக்சஸ் பண்றது? இப்படி நீ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பசங்களை அடிச்சா விரோதம் தான் அதிகமாகும். அப்புறம் அவனுங்க உன்னை டார்கெட் பண்ணுவானுங்க, நீ அவங்க கிட்ட சண்டை போடுவ. அகைன் மாத்தி மாத்தி உங்களுக்குள்ள பகை வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். இது உன்னை மென்டலி டிஸ்டர்ப் ஆக்கும். உன்னை எந்த ஆக்டிவிட்டிஸ்லயும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்க கூடாது. உன்னோட எய்ம் என்னவோ அதை நீ யோசிக்கவும் முடியாது, அதுக்கான ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு இந்த பகை உன்னை டம்ப் பண்ணிடும். அந்த மாதிரி ஆகணும்னு நினைக்கிறியா? அப்படின்னு சொல்ல, நான் உன்னை நான் உன்னை அட்வைஸ் பண்ணி கஷ்டப்படுத்த மாட்டேன். அஸ் அ டீச்சரா என்ன நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கணுமோ அதை மட்டும் சொல்லித்தரேன். நீ ஃபைனல் வரைக்கும் போவ, நீ ஃபைனல் மேட்ச்ல விளையாடுவ, அதுக்கு நான் பொறுப்பு. ஓகேவா? இங்கதான் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. காலேஜ் கிளாஸ் முடிஞ்சு கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். நிறைய பசங்க இப்ப விளையாண்டுட்டு தானே இருக்காங்க. மற்ற காலேஜ் பசங்கெல்லாம் கூட வந்து விளையாடுறாங்கல்ல, அவங்க கூட விளையாடு. ஸ்ரீராம், நம்ம காலேஜ் பசங்க உன் டீம் பசங்க எப்படி விளையாடுவாங்கன்னு உனக்கு தெரியும். ஆல்ரெடி அவங்க கிட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணிருப்ப. அவங்கள எப்படி டார்கெட் பண்ணா நீ கோல் போட முடியும்னு நீ ஆல்ரெடி லேர்ன் பண்ணிருப்ப. அந்த மெத்தட்ஸ் எல்லாம் உனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா நீ நிறைய நியூ கமர்ஸ் கூட விளையாடும் போது தான் இன்னும் நிறைய லேர்ன் பண்ண முடியும். Because ஏன்னா அவங்க எல்லாருமே வேற வேற ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும்ல. அவங்க என்ன மாடல்லாம் யூஸ் பண்றாங்க, என்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கோல் போடுறாங்க, அதையும் நீ லேர்ன் பண்ணணும்ல. Let it be, college முடியட்டும். காலேஜ் முடிஞ்சோடனே நீ அவங்க கூட விளையாடு. அந்த டீம் எல்லாமே உனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு புதுசா இருக்கும், நிறைய லேர்ன் பண்ண முடியும். நியூவான எல்லாத்தையும் நீ லேர்ன் பண்ணலாம். நீ உன்னை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், ஷெடியூல் ஆக்கிக்கணும், அவ்வளோதானே. அதை நீ இந்த பசங்க கூட தான் விளையாண்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீ உன்னை எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி எவ்வளோ ஸ்ட்ரென்தன் பண்ணி எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நீ பண்ண. நீ ஃபைனல்ஸ் போறது என் கையில இருக்குது. நீ கண்டிப்பா ஃபைனல்ஸ் போவ. அப்ப நீ இந்த பசங்க கூட தான் விளையாடுவ. ஆனா உன்கிட்ட நிறைய ட்ரிக்ஸ் இருக்கும், நிறைய புது புது நிறைய நீ லேர்ன் பண்ணி வச்ச எல்லாமே இருக்கும். அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் நீ யூஸ் பண்ணி இவங்களை பீட் பண்ண. நீ ஃபைனல்ஸ்லயும் வின் பண்ணலாம், உன் எனிமீஸையும் வின் பண்ணலாம். அதை விட்டுட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு அவங்கள அடிச்சு ஃபைட் பண்ணிட்டு இது எல்லாமே உன்னை வீக்கன் தான் பண்ணும். உன் மூளையால உன் மூளை ரொம்ப வீக் ஆயிடும். அவங்கள பார்க்கும் போதெல்லாம் நீ கோவப்படுவ, உன் ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். பிரின்சிபல் வார்ன் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, எல்லாரும் முன்னாடி கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் தான் உனக்கு வேணும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் தான் வேணும்னா போ, அவங்க கூட விளையாடு, சண்டை போடு, எனக்கு ப்ராப்ளம் இல்ல.
நான் மறுபடியும் மறுபடியும் உனக்கு சொல்றேன், கோர்ஸ் கம்ப்ளீட் பண்றது மட்டும்தான் லைஃப் கிடையாது. அது மட்டும்தான் அச்சீவ்மெண்ட் கிடையாது. அச்சீவ்மெண்ட் எல்லாத்துலயும் பண்ணலாம். நீ ஏன் பண்ண, நீ ஏன் ஒரு கோச் ஆகணும்னு ஏன் பண்ணக்கூடாது? நான் ஸ்கூல்ல இருந்தே உன்னை பாக்குறேன், ரொம்ப நல்லா விளையாடுற. எனக்கு நிறைய டேலண்ட் இருக்கு ஸ்போர்ட்ஸ்ல. நீ ஏன் ஸ்போர்ட்ஸ்ல ஒரு லீடராவோ ஸ்போர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி ஆகக்கூடாது? அதுவும் கெரியர் தானே. என் மனசுல பட்டதை சொன்ன. நான் ஒரு டீச்சர், உனக்கு எல்லாத்தையும் நான் சொல்லித் தரணும். சப்ஜெக்டும் சரி, உன் லைஃபையும் சரி, நீ சக்ஸஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் என்னால எவ்வளோ சப்போர்ட் கொடுக்க முடியுமோ எல்லா சப்போர்ட்டும் நான் கொடுப்பேன்.
எப்பவும் கொடுப்பியா? என் மைண்ட் வீக் ஆகுற விஷயம் எல்லாமே ஹெல்த் அஃபெக்ட் பண்ணுங்கிற. ஆனா என்ன சந்தோஷப்படுத்துற விஷயம் நிறைய இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் உனக்கு சொன்னா புரியாது. என்ன வீக்கன் பண்றதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குதோ, என்ன ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு அதை விட நிறைய விஷயங்கள் இருக்குது.
ராம்னி, நீ காலேஜ் முடிஞ்சோன்னே நீ கிரவுண்டில் விளையாட. எனக்கு பேப்பர் கரெக்ஷன் இருக்கு. நான் கேம்பஸில் தான் இருப்பேன். நீ நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. புதுசாக டீம் ஃப்ரெண்ட்ஸ் நீ கேதர் பண்ணிக்கோ. நீ விளையாடுற வரைக்கும் நான் கேம்பஸில் தான் இருப்பேன்.
எப்பயும் இருப்பியா?
ஏன் சின்ன பொண்ணு, நேற்று பாக்கியலட்சுமி பார்த்த?
பாக்கியலட்சுமியா? பாக்கியலட்சுமி போடும்போது இந்த குடிகாரன் கரெக்டா வந்துட்டான். நானும் பாக்கியலட்சுமி புருஷன் என்னதான் சொல்றான்னு பாக்கலான்னு இருந்தா ஏன் புருஷன் வந்துட்டான் குடிச்சுப்புட்டு.
அப்புறம் பாக்கலையா நீ?
எங்க இந்த குடிகாரனே பார்க்க முடியல, மல்லாந்துட்டு கிடக்கான். அப்புறம் அவன் மண்டையில தண்ணியை ஊத்தி உள்ள அழைச்சிட்டு போனேன். இதுல எங்க நான் பாக்கியலட்சுமி பாக்குறது? ஆமா, என்ன ஆச்சு நேத்து?
அதை ஏன் கேக்குற? ரெண்டாவது ஒரு சிலுக்கு வச்சிருந்தால, சிலுக்கு போய் உனக்கு சந்தேகப்பட்டு.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, தொடரும்னு போட்டுட்டான்.
தொடரட்டும் தொடரட்டும்.
இல்ல சின்ன பொண்ணு, இந்த மாசம் முடிச்சிருவானுங்களாம். விஜய் டிவில சொல்லிட்டாங்க, இந்த மாசத்தோட முற்றுன்னு போட போறானுங்களாம்.
எதுக்கு முட்டுன்னு போடுறானுவோ? ரெண்டு பொண்டாட்டி தானே ஆயிருக்குது, இன்னொரு ஐட்டத்தை ஏதாவது இறக்கி விட வேண்டியதானே? மூணு அதை வச்சு கதையை ஓட்டி முடிக்க வேண்டியதானே? அப்பதான் முட்டுன்னு போட்டா சிறப்பா இருக்கும். இதுக்கு அநியாயத்துக்கு ரெண்டுலயே முட்டுன்னு போட போறாங்க.
சரி, காலையில மறுபடியும் போடுவாங்களேன்னு பார்த்தேன். இந்த சனியை முடிச்ச கரண்ட்டுக்கு போய் தொலைஞ்சிட்டு.
ஆமா சின்ன பொண்ணு, நான் வேற மாவுக்கு ஊற வச்சிருக்கேன். என்ன பண்ண போறேன்னா தெரியல.
சாயந்தரம் மட்டும் மாதிரி தானே பாரு, இல்லைன்னா வாயிலே போட்டு அரைச்சிரு. தோசையா தின்னா என்ன, அரிசியா தின்னா என்ன, எல்லாம் வயிற்றுக்குள்ள தானே போகுது.
சாயந்தரத்துக்குள்ள கரண்ட் வரலன்னா நான் தின்றுவேன். நான் என் புள்ளைய புருஷன் திங்க மாட்டாங்களே, அதுங்களுக்கு என்னத்த பண்றது?
தட்டுல எடுத்து வச்சிருங்கிறேன். ஊறுகாய் அரிசியா தட்டுல எடுத்து வச்சிரு, பக்கத்துல ஊறுகாய் எடுத்து வச்சிரு. இன்னைக்கு என்ன பத்தி காத்தே வர மாட்டேங்குது. இந்த மரம் அசையுதா பாத்தியா? நான் வந்து மல்லாக்க படுத்தாலும் படுத்தேன், இந்த மரம் அசையவே மாட்டேங்குது. போ.
Nighty churidar, nighty churidar. Madam nighty வாங்குறீங்களா சுடிதார் வாங்குறீங்களா?
யாரு அது?
இந்திக்காரன் நைட்டி வித்துட்டு வரான். போன வாரம் வந்தானே, எம்மாடியோ ஒரு நைட்டி வெள்ளை கலர்ல வாங்கினேன். இப்ப பார்த்தா அது ரோஸ் கலர்ல இருக்குது.
ரோஸ் கலர் தானக்கா வெள்ளை கலர் ஆகும்? எப்படி வெள்ளை கலர் ரோஸ் கலர் ஆனிச்சு?
இந்த நைட்டில ரோஸ் பூ போட்டிருந்தது. சரி வெள்ளை நைட்டில ரோஸ் பூ போட்டுருக்குது, அழகா இருக்குதுன்னு வாங்கினேன். இப்ப அந்த பூ கலர் மட்டும்தான் இருக்குது, வெள்ளை கலரை காணும்.
அரே பையா இதர் தேக்கோ.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
உளுந்தரிச்சு வருவான் பாரு.
மேடம் எத்தனை நைட் மேடம் வேணும் உனக்கு?
நைட்டியா? நைட்டி வாங்கிக்கலாம். அப்புறம் எந்த ஊரு நீ?
நான் ராஜஸ்தான் மேடம்.
ஆமா, ராஜஸ்தான்ல குதிரை ஃபேமஸ்ங்கிறாவளே, குதிரையில வந்த?
மேடம் நான் திருப்பூர்ல இருக்குது, வேற குடும்பம் மட்டும் ராஜஸ்தான்ல இருக்குது.
ஓ, குடும்பம் எல்லாம் இருக்கா உனக்கு?
மேடம் எத்தனை நைட்டி பாக்குது? இதே பாரு மேடம், ஃப்ரில் வச்ச nighty, cotton madam, original cotton.
ஏற பையா, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு சம்பாதிப்ப நீ?
நானா? அது ஓடும் மேடம், வியாபாரம் ஒரு ஒரு மாசம் நல்லா ஓடும். நான் நல்லா நடந்தா நல்லா ஓடும். இதோ மழையெல்லாம் பெய்யுது பாரு, அப்ப நடந்தா வியாபாரம் ஓடாது.
கேட்டியா நக்கல கேட்டியா?
சும்மா இரு சின்ன பொண்ணு. இப்ப நீ நைட்டி வாங்குறியா இல்லையா?
அதான் நீ ஒரு ஆள் பாத்துக்கிட்டு இருக்கல பாரு. ஆமா பையா, நல்ல வியாபாரம் ஓடுனுச்சுன்னா எவ்வளவு சம்பாதிப்ப?
நான் சொல்ல முடியாது மேடம். இதோ போன மாசம் பார்த்தேன்னா fifteen thousand fifteen thousand madam, பேட்டா மட்டுமே பிப்டீன் தௌசண்ட்.
எப்படா என் புருஷனை விட நல்ல சம்பளம் தான் போலயே.
இப்போ தீபாவளி வருதுல மேடம், நல்ல பிசினஸ் கால கட்டுது. எப்படி ஒரு முப்பதாயிரம் எடுத்துடலாம்னு பாக்குறேன் மேடம். இது வரைக்குமே இருபதாயிரம் வந்துருச்சு, இன்னொரு பத்தாயிரம் எடுப்பேன்னு நினைக்கிறேன்.
ஏ சின்ன பொண்ணு, அவன் முன்னாடி என்ன வாயை பழத்துட்டு உட்காந்துருக்கிற, அசிங்கமா இருக்குதுடி.
ரசா, அவன் சொன்னதை கேட்டியா? முப்பதாயிரமா
சின்ன பொண்ணு, நம்மளும் பேசாம நைட்டி விற்க போயிடுமா? இல்ல இவங்கிட்ட நைட்டி வாங்கி இங்க உள்ள பொம்பளை எல்லாம் வச்சு பாப்போமா?
வித்துற வேண்டியதான். எது இந்த ஒரு பொம்பளை விட்ட நைட்டி நூறு ரூபான்னு கொடுத்து பாரு. அந்த தெருவுல எல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு விக்கிறாங்க. நீ என்ன நூறு ரூபாய் சொல்றியா பாருவோ? இவ்வளவு விட்ட நைட்டி வித்து நம்மள அம்மனமாக்குறதுக்கா?
மேடம் சொல்லு மேடம், நமக்கு நிறைய கஸ்டமர் இருக்குது. இந்த ஊர்லயே நிறைய கஸ்டமர் இருக்குது. எல்லா கஸ்டமரும் கேட்டுருக்குது. ரோஸ் கலரும் பச்சை கலரும். சீக்கிரமா ஆயிடும் மேடம்.
என் உத்தரசா எடுத்தியா இல்லையா? இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு இருந்தியே.
ஏ சின்ன பொண்ணு, அப்ப நீ எடுக்கலையா?
ஏ சின்ன பொண்ணு, நீ அங்க இருக்கிறியா?
நீலவேணியக்கா இங்க வா, உன்னதான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், இங்க வா.
ஏன் சின்ன பொண்ணு கூப்பிட்ட? நைட்டி எடுக்க போறியா?
ஆமா, உனக்கு தான் நைட்டி எடுக்க போறேன். பாரு எது நல்லா இருக்குது பாரு.
எனக்கா? எனக்கு எதுக்கு சின்ன பொண்ணு?
அட சும்மா பாரு.
வேண்டாம் சின்ன பொண்ணு.
அட கூச்சப்படாத, தீபாவளிக்கு போட்டுக்கலாம்.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, அன்னைக்கு ஒரு நாள் ஆசையா இருக்குதுன்னு ஒரு ரோஸ் கலர் நைட்டி போட்டேன். என் புருஷன் வீட்டுக்கு வந்தவரு என்ன தேட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் நைட்டியை போட்டுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தியோ? இல்ல இல்ல, அடுப்படியில தான் இருந்தேன்.
அப்புறம் ஏன் தேடினார் உன்ன?
ஆளை காணோன்னு தான் தேடினாராம். என்னடி சொல்ற? அடுப்படியில வந்து பாத்துட்டு ஆளை காணோன்னு போயிட்டாராம். அப்புறம் சாப்பாடு வைக்கிற மாதிரி பாத்துட்டு சொல்றாரு, ஓ இது நீதானா, சிலிண்டருக்கு எதையோ ஒரே போட்டு வச்சிருக்கா, சிலிண்டர்கார புது சிலிண்டர் கொடுத்துட்டு போயிட்டான், பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாளோன்னு நினைச்சேன். எனக்கு வேணாம் சின்ன பொண்ணு.
மேடம் என்ன கலர் பாக்குது?
ஏன் சின்ன பொண்ணு, நீ நைட்டி வாங்கலையா? எப்ப இந்த நைட்டி எவ்வளவு ரூபா?
மேடம் அது ஒரிஜினல் ரேட்டு முன்னூறு ரூபா. நிம்மளுக்கு இப்ப தீபாவளி சீசனு, அதனால இருநூறு ரூபாய் ஆஃபர்ல கொடுக்குது.
எது இந்த நைட்டு போய் இருநூறு ரூபாவா?
மேடம் கிளாத் பாரு மேடம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிளாத், திருப்பூர்ல காட்டன் மேடம். சாயம் போவாது, நூலு போவாது, துவைக்க துவைக்க புதுசாயிடும் மேடம்.
ஏக்கா நீலவணி அக்கா பாத்துட்டியா? உன் பொண்ணுக்கு வாங்க, அவதான் பாக்குறதுக்கு சிம்ரன் மாதிரி இருக்கிறா. அப்படியே அந்த ரோஸ் கலர் நைட்டியை போட்டு அப்படியே தலை விரிச்சு விட்டான்னு வச்சுக்கோ, தீபாவளி களை கட்டும். சிம்ரனுக்கே தீபாவளி தான்.
அட நீ வேற சின்ன பொண்ணு, நானே காசே இல்ல, குழம்பே வைக்கல, பூண்டை உரிச்சு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏன்க்கா பூண்டு கிழம்பு வைக்கலான் இருக்கியா?
பூண்டு குழம்பா? பூண்டு குழம்புக்கு பூண்டு மட்டும் தானே இருக்குது, அதுக்கு இன்னும் வெங்காயம் தக்காளி எல்லாம் வேணுமே. அதான் நீ ஏதாவது குழம்பு வச்சிருப்பேன்னு வாங்கலான்னு வந்த. என்ன போயிட்டு இருநூறு ரூபாய்க்கு நைட்டி வாங்க சொல்ற.
மேடம் எத்தனை எடுக்குது மேடம்? மூணு பேரும் ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு ஆஃபர்ல எடுங்க. மொத்தம் ஆறு நைட்டி. கடைசி ரேட்டு ஆயிரம் ரூபாய்க்கு தரேன் மேடம். ஆறு நைட்டி ஆயிரம் ரூபாய். சட்டுன்னு சொல்லு மேடம்.
அம்மா கரண்ட் வந்துடுச்சு.
கரண்ட் வந்துட்டா? ஏக்கோ கரண்ட் வந்துருச்சா, வா போலாம்.
மேடம் ஆயிரம் ரூபாய் மேடம். மேடம் கடைசி ரேட்டு நீங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தருது ஆறு நைட்டி. சொல்லு மேடம்.
பையா கரண்டே வந்துருச்சு, இன்னும் என்னத்துக்கு வேலை சொல்லிட்டு இருக்கிற?
மேடம் அப்ப நைட்டி
போட்டுக்கோ பையா, உன்னை யாரு என்ன சொல்ல போறா? எத்தனை வேணா போட்டுக்கோ. யாருக்கிட்ட யார பார்த்து நைட்டு விக்கலான்னு பார்த்த? இந்த படையப்பா கோட்டு இத கலட்டினா இந்த ஊருக்குள்ள எனக்கு மரியாதையா இல்ல. கரெக்டா
ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
டேய் கையை விட்றா,
வாடி என் கூட
விட்றா கத்திடுவேன்.
வண்டியில. உனக்கு என்ன அவ்வளவு திமிரா போயிடுச்சா?
நான் தான் சொல்றேன்னு உனக்கு பிடிக்கலன்னு.
உனக்கு பிடிக்கலனா எனக்கு பிடிச்சிருக்கு. ஏர் வண்டியில உனக்கு பிடிச்சனா எடுத்துட்டு போகணும், இல்லைன்னா விட்டுட்டு போகணுமா?
ச்சே, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா?
ஏய் நான் எனக்கு உன்ட்ட ஃப்ரெண்டுன்னு சொல்லிருக்கேனா?
உன்னை நான் எவ்வளவு நம்பினேன்.
நான் கூட தான் உன்னை நம்பினேன், என்ன லவ் பண்ணுவேன், என் கூட சுத்துவேன்னு. நீ பண்ணல இப்படி?
டேய் விட்றா.
ஏய் அவனை நீ காலேஜ்க்கு வா, நீ பாத்துக்கிறா. யாருங்க அவன்? எதுக்காக அப்படி பண்றான்? நீங்க கத்த வேண்டியதானே? போலீஸ் யாராவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு இருக்கலாம்ல. உங்களை தான் கேக்குறேன். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை தான் கேக்குறேன்.
அது அது வந்து
யார் அவன்? அவனுக்கு எப்படிங்க அவ்வளவு தைரியம்?
அது உங்க பேர் என்ன?
அவன் யாரு? எதுக்கு அப்படி பண்ணா சொல்லுங்க. என்ன கொஸ்டின் கேட்காதுங்க. இப்ப நான் வரலனா எதுக்குங்க? எதுக்கும் பதில் சொல்லாம இருக்கீங்க?
உங்க நேம் சொல்லுங்களேன்.
என் பேரு ஈசா. வேற என்ன தெரிஞ்சுக்கணும்?
நீங்க நீங்க
நான் தாங்க, நான் நான் தான். அவன் யார் அது? ஏன் நீங்க கத்தல? என் பக்கத்துல உள்ளவங்களை ஹெல்ப்புக்கு கூப்பிடல?
உங்களுக்கு நீங்க
ஓ காட். சரி, உங்க வீடு எங்க இருக்குது? பத்திரமா போயிடுவீங்களா?
நீங்க உங்க பேரு, உங்களுக்கு யாராவது அண்ணன் இருக்காங்களா? உங்களை மாதிரியே உங்களை மாதிரி யாராவது அண்ணன் இருக்காங்களா?
ஏங்க, என்னோட ஹிஸ்டரி இருக்கட்டும், உங்க வீடு எங்க இருக்குதுன்னு சொல்லுங்க. பக்கத்துலயா? சேஃபா போவீங்களா?
நீங்க சென்னை தானா?
என்னங்க உங்க ப்ராப்ளம்? நான் சென்னை தான், இங்கதான் பிறந்தேன், இங்கதான் இருக்கேன். இன்னும் வேற என்ன வேணும்? உங்க வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியாது. உங்க வீடு எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களை சேஃப் பண்ணிட்டு நான் கிளம்புவேன். எனக்கு நைட்டு ஃபிளைட், எனக்கு ஒர்க் இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமா சொல்றீங்களா? நீங்க எங்க போகணும்?
என்ன என்ன எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
அட என்னங்க நீங்க? நான் என்ன கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல சொல்லுங்க, என்ன எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
நான் உங்களை பார்த்தது இல்ல.
பார்த்த மாதிரி.
என்ன பார்த்தது இல்லங்கிற, பார்த்த மாதிரிங்கிறீங்க. சரி, நீங்க பார்த்து வீட்டுக்கு போயிடுங்க. பாய். நான் உங்களை சேஃபா வீட்டுல ட்ராப் பண்ணலாம் பார்த்தேன், பட் நீங்க பதிலே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எனிஹவ், ஒண்ணு வீட்டுக்கு பத்திரமா போங்க, இல்லைன்னா பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அங்க போயிட்டு உங்களை சேஃப் பண்ணிக்கோங்க. பாய்.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க. அவன் யார்? அவன் பப்ளிக்ல இருக்க அப்படி பிஹேவ் பண்றான். நீங்க ஏன் ஹெல்ப் யாரையும் கூப்பிடல?
அவன் என்னோட ஃப்ரெண்டு, இப்ப எதிரி ஆயிட்டான். எதிரி ஆனதுனால அவன்கிட்ட இருந்து என்னால தப்பிக்க முடியல. அதனால நான் ஹெல்ப்புக்கு யாரையும் கூப்பிடல.
எதிரின்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் தப்பிக்க ட்ரை பண்ணல?
அது அப்படிதான். நான் உங்களை நான் உங்களை பார்த்திருக்கேன், உங்களை மாதிரியே. ஆனா இந்த தாடி மட்டும் இருக்காது. உங்க கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
நானும் என் அண்ணனும் ட்வின்ஸ். என்ன மாதிரியே தான் இருப்பான். அவனும் தாடி வச்சுட்டு இருப்பான். இன்னும் வேற என்ன வேணும்? என்ன கலர் ட்ரெஸ் போட்டுப்பானா? அவன் துபாய் போயிருக்கான், வந்தோட தான் தெரியும் என்ன ட்ரெஸ் போடுறான்னு. வேற என்ன டீடைல்ஸ் வேணும்? நீங்க கேட்ட எல்லா டீடைல்ஸும் நான் சொல்லிட்டேன். இப்ப சொல்றீங்களா நீங்க எந்த ஏரியா போகணும்? சொன்னீங்கன்னா நாங்க ட்ராப் பண்ணிடுவேன். நீங்க சேஃப் ஆயிட்டீங்கன்னா I'll be okay. ஆமா, என்னோட நேம் கேட்டீங்களே, உங்க பேர் என்ன?
ஐஸ்வர்யா.
சரி, எந்த ஏரியா சொல்லுங்க, ட்ராப் பண்றேன்.
கிண்டி ஐஐடி பக்கத்துல.
சரி வாங்க.
கொஞ்சம் ராம் மாதிரி இருக்கான். வேற அவங்க சொந்தக்காரங்களா இருக்குமா? ஆனா சென்னைன்னு சொல்றானே, தேனிலாம் தெரியாதுங்கிறான்.
என்னங்க போலாமா?
வண்டியில கூப்பிடுறானோ? நம்ம பாட்டுக்கு பின்னாடியே வந்துட்டோம்.
ஆட்டோ எங்க? கிண்டி தானே சொன்னீங்க?
ச்சே, நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோமோ?
ஓ, கிண்டி தானே?
ஆமா.
ஆட்டோ கிண்டி போனோம். கிண்டி போங்க.
சரிப்பா. இதாங்க எங்க வீடு.
சரிங்க, நான் வரேன்.
ஹலோ, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
நீங்க தேனி பக்கம் போயிருக்கீங்களா?
என்னங்க திரும்ப திரும்ப இதே கேட்டுட்டு இருக்கீங்க? நான் சென்னை தான், நான் பிறந்தது எல்லாமே சென்னை தான். தேனி எல்லாம் எனக்கு ஞாபகம் இல்ல.
இல்லைங்க, உங்களை மாதிரியே.
ஏங்க இதே தான் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன என்ன மாதிரி எங்க அண்ணன் மூசா இருப்பான், நான் அவன மாதிரி இருப்பேன். வேற என்ன வேணும்?
இல்லைங்க.
இனிமே வெளியில போனீங்கன்னா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்க. அந்த டைம்ல அந்த ரோடு பக்கம் இருக்காதீங்க. அந்த ரோடு எப்பவுமே டேஞ்சர் தான். நான் அந்த பக்கம் தான் வாக் பண்ணுவேன். நிறைய டைம் இந்த மாதிரி நடந்திருக்குது. அங்க நிறைய ரோடு பசங்க சுத்திட்டு இருப்பாங்க. முடிஞ்சளவு அவங்ககிட்ட இருந்து சேஃபா இருங்க. எப்பயுமே இந்த மாதிரி யாராவது வருவாங்க காப்பாத்துவாங்கன்னு தெரியாதுல்ல. சேஃப்டி நீங்க தான் பாத்துக்கணும். அடுத்த வாட்டி அவன் வம்பு பண்ணானா
நம்பர் எடுத்துக்க சொல்வானோ? இந்த மாதிரி நடந்தா கால் பண்ணுன்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆச்சுன்னா எமர்ஜென்சி ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆப்பை நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு சிக்னல் போகும். உங்களுக்கு யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்க. இங்க இருக்க லொகேஷனுக்கு போலீஸ் வருவாங்க. பிளே ஸ்டோர் போய் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
ஹலோ,
நான் கெட்டவன் பேசுறேன். என்னடி இப்ப எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்க போலயே. தப்பிச்சிட்டியே. உங்களை அன்னைக்கே சுத்து பண்ணி ஜஸ்ட் மிஸ். என் வண்டியில இருந்து நீ தப்பிச்சிட்ட. ஆனா என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. உங்களை என்ன காரணாலும் உன் சாவு என் கையில தான்.
அது
எப்படி நீ தப்பிச்ச? நீ பொழைச்சிருக்க கூடாது. என் வண்டி உன்னை பதம் பார்க்கணும்னு நினைச்சேன். உங்களை எப்படியோ தப்பிச்சிட்ட. ஆனா என்னைக்கு அந்த ஞாபகம் வச்சுக்கோ, ஒண்ணும் நீ என் கூட வரணும், இல்ல இந்த உலகத்தை விட்டே போகணும். அன்னைக்கு சொன்னதான் முடிவை உன் கையில தான் கொடுத்துருக்க. நீ எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம். என் கூட வந்தா சந்தோஷம், இந்த உலகத்தை விட்டு போனா டபுள் சந்தோஷம். எனக்கு கிடைக்காத நீ எவனுக்கும் கிடைக்க கூடாதுடி.
அது ப்ளீஸ் என்னை விட்டுரு.
விட்ரா அது எப்படி? நான் எத்தனை வாட்டி இந்த பீஸ் உன்கிட்ட கேட்டேன், கொஞ்சமாவது திரும்பி பாத்தியா? கொஞ்சமாவது பதில் கொடுத்தியோ? இனிமே உன்கிட்ட இருந்து பதிலே கிடையாது. கேள்வியை தான் கேட்கணும். ஏன் அப்படி பண்ண, எதுக்காக அப்படி செஞ்சேன்னு என்ன நீ கேள்விதான் கேட்கணும். ஆனா உனக்கு பதிலு என் செயல்ல நான் காட்டுவேன். உன்னை செஞ்சு காட்டுறேன்டி. அன்னைக்கு வண்டி விட்டு ஏத்துனது ட்ரையல் தான். ட்ரையல் நீ தப்பிச்சிருக்கலாம். முதல்ல மெயின் பிக்சருக்காக வெயிட் பண்றீ. உன்னை எப்படி போடுறேன்னு மட்டும் பாரு.